TSUNDOKU அப்படின்னு ஒரு ஜாப்பனீஸ் வார்த்தை இருக்குது. சுண்டோக்கு அப்படின்னா என்னென்னா, நிறைய புக்கு வாங்கி வச்சுக்கிட்டே இருக்கிறது, ஆனால் எதையும் படிக்காமல் இருப்பது, அதுக்கு பேர் தான் சுண்டோக்கு. நம்ம எல்லாருக்கும் அந்த பழக்கம் இருக்கும். அதுவும் குறிப்பாக அந்த கடைசியாக ஒரு 15 வருஷத்தில் வந்து இது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு வந்து இந்த பிளாகு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணம். யாராவது ஏதாவது புக்கை பற்றி சொன்னால் உடனே ஓடி போய் வாங்கி வீட்டில் அடிக்கிறது, அதுக்கப்புறம் அதை படிக்கிறதே கிடையாது. இந்த மாதிரி படிக்காமல் புத்தகத்தை அடுக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறது இருக்குல்ல, வருஷம் வருஷம் வருஷா வருஷம் புக் ஃபேர் போடுவாங்க, வருஷா வருஷம் போய் புக்கை வாங்கி வீட்டில் அடுக்கி அடுக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறது, அதை எதையுமே படிக்கிறதும் கிடையாது. இதுக்கு பேர் தான் சுண்டோக்கு ஜாப்பனீஸில். இதை வந்து ஒரு குற்ற உணர்ச்சி தான் அது. படிக்காத புத்தகங்களை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வரும். ச்சே, இவ்வளோ சேர்த்து சேர்த்து வச்சுருக்கோம், இதையெல்லாம் நம்ம எப்போ படிக்க போகிறோம் அப்படின்னு. ஆனால் என்னென்னா, பெரும்பாலானவங்க வீட்டில் வந்து இது பார்க்க வந்து இது வந்து நமக்கு ஒரு இன்டலெக்சுவல் அடையாளத்தை வந்து தரக்கூடியதாக இருக்கும். யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா அந்த புக் செல்ஃபை பார்த்துட்டு, அட்டேங்கப்பா நீங்கள் என்ன இவ்வளோ படிப்பீங்களா அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்கும்போது நமக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்கும். ஆமாம் ஆமாம், எனக்கு ரீடிங்னா ரொம்ப உயிர், நான் நிறைய படிப்பேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு குற்ற உணர்ச்சி வரும். ஐயோ, நம்ம தான் இதெல்லாம் படிக்க மாட்டோமே, இருந்தாலும் சும்மா நடிக்கிறோமே அப்படின்னு. இந்த உணர்வு இருக்குல்ல, இந்த நிறைய புத்தகங்களை வாங்கி வச்சுட்டு படிக்காமல் இருக்கிற உணர்வை பற்றி தான் இன்றைக்கி நாம் பேச போகிறோம். நான் உங்கள் Madras Monk அதிஷா. இது Neeye oli பாட்காஸ்ட். தினமும் காலையில் 8 மணிக்கு உங்களோட நிறைய விஷயங்கள் உரையாடிக்கிட்டு இருக்கேன். நிறைய நண்பர்களோட பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நாம் அப்படி பேச போகிற டாபிக் வந்து சுண்டோக்கு. ஸோ இந்த சுண்டோக்கு பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இந்த Guilt இருக்குல்ல, படிக்காமல் இருக்கிறத பற்றின ஒரு கில்ட்டு, இது வந்து இன்றைக்கி ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. ஏன்னா நமக்கு வந்து படிக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறது ஒன்று, படிக்கிறதுக்கான மூடு இருக்க மாட்டேங்குது, நம்மளால் ரொம்ப நேரம் கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு 10 பக்கத்தை படிக்க முடிய மாட்டேங்குது. முன்னாடி மாதிரி இல்லை நம்ம. ஏன்னா முன்னாடி தினமும் நம்ம குறைஞ்சது ஒரு 5-6 பக்கமாவது சாலிடாக படிப்போம். ஏன்னா டெய்லியும் பேப்பர் வாங்குவோம், அந்த பேப்பர்லையாவது ஒரு 10 பக்கம் இல்லை 15 பக்கம் படிப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ஸ்க்ராலிங் காலத்தில் இருக்கோம். அதிகபட்சமாக ஒரு 3 பேராகிராஃப் நம்மளால் தொடர்ச்சியாக வாசிக்க முடியுது. 3 பேராகிராஃப் மேலே படித்தாலே நமக்கு வந்து என்ன ரொம்ப லென்த்தியாக போயிட்டுருக்கு அப்படின்ற ஃபீல் வர ஆரம்பிக்குது. நீங்கள் ஃபேஸ்புக்லேயே ஒரு மூணு பேராகிராஃப் மேலே எழுதுனா யாராலையும் படிக்க முடியறதில்லை. இன்றைக்கி வாசிப்பு பழக்கம் அப்படிங்கிறது அன்றாட செயல்பாடாக இருந்தது போய் இன்றைக்கி அது ஒரு லக்ஸுரியஸ் செயல்பாடாக மாறிடுச்சு. எப்பாச்சு டைம் கிடச்சிதுன்னா, ரொம்ப போர் அடிச்சதுன்னா அந்த மாதிரி. முன்னாடிலாம் நம்ம ட்ராவலில் படிப்போம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா ஏதோ ஒரு ஃப்ரீ டைமில் படிப்போம். இப்போ படிக்கிறதுக்கான நேரம் அப்படிங்கிறது காணாமல் போயிடுச்சு நம்மக்கிட்ட இருந்து. நம்ம எப்போல்லாம் படிக்கிறோம், எப்போல்லாம் வாசிக்கிறோம், புத்தகம் வாசிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா அப்படிப்பட்ட நேரமே நம்மக்கிட்ட இல்லாமல் போயிட்டுருக்கு. அதுக்குன்னு ஒரு டெடிக்கேட்டட் டைம் அப்படிங்கிறது நம்ம லைஃப்லேயே இல்லை. நம்ம வீட்லேயுமே இப்போ இல்லாமல் போயிட்டுருக்கு. வீட்லேயுமே புத்தக அலமாரி, புத்தகம் படிக்கிறதுக்கான ஸ்பேஸ் அப்படிங்கிறதே இல்லாமல் போயிட்டுருக்கு. அதுக்கு 2-3 காரணங்கள் இருக்குது. என்னென்னா, டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆக ஆக நமக்கு வந்து என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறது அதோட ஃபேஸ் வந்து மாறிடுச்சு. இன்றைக்கி என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஃபோன்லையே எல்லாமே கிடைக்கிது. உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணுமா இன்ஃபர்மேஷன் கிடைக்கும், இசை வேணுமா இசை கிடைக்கும், உங்களுக்கு கேம்ஸ் வேணுமா கேம்ஸ் கிடைக்கும். அதாவது முன்ன எப்போவும் இல்லாத அளவுக்கு மனுஷன் வந்து இவ்வளோ ஆக்குப்பைடாக ஃப்ரீ டைமே இல்லாத ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். நீங்கள் வந்து 10 மணி நேரம் ஒரு இடத்துல சும்மா உட்காந்துருக்கணும் அப்படின்னா உங்கள் கையில் ஒரு மொபைலையும் சார்ஜரையும் கொடுத்துட்டா 10 மணி நேரத்தை இப்படி 2 சொடக்கு போடுறதுக்குள்ளே தீர்த்துருவீங்க. அந்தளவுக்கு அதில் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது, யூடியூப் இருக்குது, அமேசான் ப்ரைம் இருக்குது, நீங்கள் ஃபேஸ்புக் பார்க்கலாம், ட்விட்டர் பார்க்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். 10 மணி நேரத்தை என்ன, 10 நாள் கூட நீங்கள் வெறுமனே மொபைல் பார்த்துக்கிட்டே கழிச்சிட முடியும். அப்படி இருக்கும்போது நம்ம இப்போல்லாம் வந்து ஒரு புத்தகத்துக்கிட்ட போகிறதுக்கான, ஒரு புத்தகத்தோட நம்ம வாழ்கிறதுக்கான அந்த ஸ்பேஸ் வந்து இல்லாமல் போயிடுச்சு. நம்ம புத்தகத்தை ஏன் எடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி வர ஆரம்பிக்குது. எதுக்காக நம்ம புக் எடுத்து படிக்கணும்? இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்குன்னா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தான் எல்லாம் கூகுளில் அடித்தாலும் வந்துட போகுது. இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சாட் ஜிபிடியில் போய் போட்டிங்கன்னா அவன் வந்து பாயிண்ட் பை பாயிண்ட் எல்லாத்தையும் சொல்லிடுறான் உங்களுக்கு. அதை வந்து நான் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி வந்து சிரி மாதிரி பர்சனல் அசிஸ்டண்ட் வந்துடுச்சு. அதுக்கிட்ட ஏய் சிரி, எனக்கு வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி சொல்லு அப்படின்னா அது சொல்லுது. நம்ம எதுக்கு உட்காந்து ஒரு புத்தகத்தை வாங்கி அதை உட்காந்து படித்து தெரிஞ்சுக்கணும்? இல்லை எனக்கு வந்து ஒரு கதை கேட்கணும், இல்லை கதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கதையை நீங்கள் கேட்க முடியும், கதை நீங்கள் பார்க்க முடியும். அப்போது புத்தகத்துக்கான தேவை மனிதர்கள்கிட்டேருந்து நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஆனால் நமக்கு ஒரு Guilt மட்டும் ஃபார்ம் ஆகிக்கிட்டே இருக்குது. ஐயோ, நம்ம புக்கு படிக்கிறது இல்லையே, புக்கு படிக்கணுமே, புக்கு படிக்கிறது எவ்வளோ நல்ல ஹேபிட், அது இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாச்சே அப்படிங்கிற அந்த Guilt வந்து இது கூடவே அதிகமாகிட்டு இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு புக்கு படிக்காமல் இருக்கோமோ அதுக்கான வாய்ப்புகள் குறைய ஆரம்பிக்குதோ அதே அளவுக்கு இந்த கில்ட்டும் வந்து வளர்ந்துக்கிட்டே போகுது. இனிமேல் புக்கு படிக்க முடியாது அந்த மாதிரி. அந்த Guilt ஆக்சுவலாக இந்த சுண்டோக்குவாக மாறுது. நமக்கு வந்து படிக்கணுன்ற ஆர்வம் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே படிக்கணுன்ற ஆர்வம் இருக்குது. ஸோ நம்ம புக்கெல்லாம் வாங்கி வச்சிடுறோம். ஆனால் அதை படிக்கிறதுக்கான சூழல் நமக்கு அமையவே மாட்டேங்குது. ஒரு ஆண்டு முழுக்க நம்ம அதிகபட்சம் 2 புக்கு 3 புக்கு, அதிகம் ரொம்ப போராடி 5 புக்கு படிப்போம். அவ்வளோதான் இருக்கும் நம்மளுடைய நம்பர் ஆஃப் புக் ரீடிங் அப்படிங்கிறது. அந்த லெவலில் அதுக்குள்ளே அடுத்த புக் ஃபேர் வந்துடும், இல்லைனா அடுத்த புத்தகங்கள் வாங்குறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்துடும், மறுபடியும் புத்தகங்கள் வாங்குவோம். இல்லை ஏதோ ஒருத்தர் வந்து யாராவது புத்தகங்கள் பற்றி ரெக்கமெண்ட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ நானே வந்து என்னோடய பாட்காஸ்ட்டில் தொடர்ச்சியாக புத்தகங்கள் பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ அன்றைக்கி வந்து நான் டிப்புன்னு ஒரு புக்கை பற்றி சொன்னேன். ஆக்சுவலாக நான் வந்து அந்த புக்கை வாங்காதீங்கன்னு கூட சொல்லிட்டேன். அதில் ஒன்றும் அவ்வளோ இல்லை, அதில் ஒன்றும் இல்லை, கிழிச்சு போட்டுருன்னு ஒரு ஆர் சுந்தரராஜன் மீம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் நான் சொன்னேன். அதில் இருக்கிறதெல்லாம் நானே சொல்லிட்டேன், இதை வாங்க வேண்டாம் அப்படின்னு. ஆனாலும் போய் ஒரு நண்பர் வாங்கிட்டார். நான் சொன்னேன், ஏங்க வாங்க வேண்டாம்னு சொன்னால் வாங்கியிருக்கீங்கன்னு. இல்லை இல்லை இல்லை, நீங்கள் சொன்ன கான்செப்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு, நான் அதை பற்றி இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு அவர் வாங்கிட்டார். ஆனால் என்னென்னா, அதை படிக்கிறதுக்கான சூழல் இருக்கான்றதை பற்றி நம்ம யோசிக்கிறதே இல்லை. ஏன்னா புத்தகத்தை வாங்கிட்டோம்னாலே நமக்கு வந்து அந்த அறிவு கிடச்சிருச்சு அப்படிங்கிற அந்த மனநிலை இருக்குது. இதை பற்றியும் நம்ம முன்னாடி பேசியிருக்கோம். ஒரு பொருளை வாங்கிட்டாலே நமக்கு ஆரோக்கியம் வந்துடும், அறிவு வந்துடும், அழகு வந்துரும்னு நினைக்கிற அந்த மனநிலை இருக்குல்ல. அது மாதிரி புத்தகத்தை வாங்கி வாங்கி வச்சுட்டாலே நமக்கு அறிவு ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம நினச்சிக்க ஆரம்பிக்கிறோம். பட் அதை படிக்காமல் இருக்கும்போது அந்த சுண்டோக்கு, அந்த Guilt வந்து நம்மளை ஹிட் பண்ண ஆரம்பிக்குது. இந்த ஆன்டி லைப்ரரி அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்கிறாங்க. இந்த சுண்டோக்கு வந்து நம்ம வந்து தப்பான விஷயமா நினைக்க தேவையில்ல, அது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு அதுக்கு ஒரு கான்செப்ட் சொல்கிறாரு. நசீம் தலேப், நசீப் நிக்கோலஸ் தலேப் அப்படின்னு ஒரு லெபனீஸ் அமெரிக்கன் ரைட்டர் இருக்கார். அவர் வந்து பிளாக் ஸ்வான் அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. அதில் ஆன்டி லைப்ரரி அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்கிறாரு. ஆன்டி லைப்ரரினா லைப்ரரியெல்லாம் ஒழிக்கிறது இல்லை, நம்ம வீட்டில் படிக்காமல் பைலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய அந்த புத்தகங்கள் வந்து ஆக்சுவலாக எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு விஷயந்தான் அந்த ஆன்டி லைப்ரரி. நம்ம எல்லோரும் அந்த புக்கை பார்த்து வருத்தப்பட தேவையில்ல, அதை பற்றி Guilt பண்ண ஆக தேவையில்ல, அது எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது தான் அப்படின்றது தான் நசீம் தலேப் சொல்லக்கூடிய ஒரு ஆன்டி லைப்ரரி கான்செப்ட். அவருக்கு வந்து அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாரு. உம்பர்டோ ஈகோ அப்படின்னு ஒரு ரைட்டர் இருக்காப்புல. அவர் வந்து ரொம்ப ஃபேமஸான ரைட்டரு. அவர் வந்து ஒரு ஃபிலாசபர் கூட. அவரோட நிறையா புத்தகங்கள் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அவரோட நேம் ஆஃப் the rose அப்படின்னு ஒரு புக் இருக்குது. அது வந்து நம்ம சாரு நிவேதிதாலாம் ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ண ஒரு நூல். அது வந்து எல்லாருமே படிக்க வேண்டியது. நான் படித்ததில்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான ரைட்டர் அவர். உலகம் முழுக்க கொண்டாடக்கூடிய ஒரு யூரோப்பியன் ரைட்டர். இந்த உம்பர்டோ ஈகோ வீட்டில் வந்து 30,000 புக் இருக்குமா. அது வந்து ஃபுல்லாக வீடு முழுக்க புத்தகங்கள் தான். எங்கே பார்த்தாலும் புக்கு, இந்த பக்கம் புக்கு, அந்த பக்கம் புக்கு அப்படின்னு எல்லா பக்கமும் புக்கு வச்சுருப்பாராம். அப்படிப்பட்ட மனுஷன் யாராவது வீட்டுக்கு வந்தோன்னா முதல்ல அதை பார்த்துட்டு கேட்பாங்களாம், அடேங்கப்பா இவ்வளோ புக்கே நீங்கள் படிச்சிட்டிங்களா அப்படின்னா, இதில் நான் ஒரு 1000 புக்கு தான் படிச்சிருப்பேன் வரான். நிஜமாகவே அவர் அதில் ரொம்ப உண்மையாக இருந்துருவார். ஆமாம், இதில் நான் கொஞ்சம் புக்ஸ் தான் படிச்சேன். அப்புறம் எதுக்குங்க இவ்வளோ புக்காக வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லுவாராம், புத்தகங்கள் வந்து மருந்து மாதிரி. நம்ம வந்து இப்போ வீட்டில் மருந்து பெட்டி வச்சுருப்போம்ல, அதில் வந்து கேஸ்ட்ரிக்கு வந்து ஜெலுசில் வச்சுருப்போம், காய்ச்சல் வந்துச்சுன்னா பேராசெட்டமால் வச்சுருப்போம், அப்புறம் கொஞ்சம் தலைவலி வந்துச்சுன்னா அதுக்கு ஏதோ ஒரு டோலோ மாதிரி ஏதோ ஒன்று வச்சுருப்போம், அப்புறம் அந்த மாதிரி ஒவ்வொரு வியாதிக்கு ஒரு ஒரு மருந்து வச்சுருப்போம்ல, சின்ன சின்ன வியாதிகளுக்கு. இப்போ அலர்ஜினா அதுக்கு ஒரு செட்ரிசன் மாதிரி ஒரு சின்ன டேப்லெட் வச்சுருப்போம்ல. இந்த மாதிரி அவர் என்ன சொல்கிறாரு, புத்தகங்களும் மருந்துகள் மாதிரி தான். நம்ம வீட்டில் எப்படி மருந்து பெட்டி வச்சுருக்கோமோ அப்படி தான் புத்தகங்கள். அதை வந்து என்றைக்கா ஒரு நாள் நமக்கு தேவைப்படும் போது அதை எடுத்து படிச்சுக்கலாம். அதனால அதை நிறைய நான் வாங்கி வாங்கி வச்சுருப்பேன். அது வந்து எப்போவாவது ஒரு நாள் எனக்கு அது கட்டாயம் தேவைப்படும், அப்போ நான் படிப்பேன் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. ஆன்டி லைப்ரரி அப்படின்னு நசீம் தலேப் சொல்கிறதும் கிட்டத்தட்ட இதுதான். அவரும் இதை தான் உதாரணமாக சொல்கிறாரு. இந்த மாதிரி படிக்காத புத்தகங்களுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. அது என்னைக்காவது ஒரு நாள் படிக்கப்படும், அது என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு தேவைப்படும். அதனால தான் நம்ம ஒரு புக்கை வாங்குகிறோம். நம்மளை ஏதோ ஒரு வகையில் அந்த புக்கு ஈர்க்குது. அதனால தான் அந்த புத்தகத்தை வந்து நம்ம வாங்குகிறோம். அது இன்றைக்கி உங்களுக்கு தேவைப்படாமல் இருக்கலாம், ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் அது உங்களுக்கு தேவைப்படும். அதுக்காக நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய இந்த நூல் வந்து வேஸ்ட் கிடையாது அப்படின்னு இந்த சுண்டோக்குவை வந்து எம்ப்ரேஸ் பண்ணி சொல்லித்தராரு. இந்த சுண்டோக்குவை நீங்கள் வந்து பற்றி Guilt ஆக தேவையில்ல, இது ரொம்ப நல்ல விஷயந்தான். இது வந்து ஆன்டி லைப்ரரி. அதாவது உங்கள் வீட்டுக்குள்ளேயும் நீங்கள் ஒரு லைப்ரரி வச்சுருக்கீங்க. எப்போல்லாம் உங்களுக்கு அது தேவைப்படுதோ அப்போ அதுலேருந்து ஒன்று உருவி உங்களுக்கு வேணுங்கிறத படிச்சுக்கிறீங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு தோல்வியில் இருக்கீங்க, இப்போ அதிலேருந்து நான் வெளியே வரணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு அங்கே ஒரு புக் இருக்குது. இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு காதலில் இருக்கேன், நான் இன்னும் அந்த காதலை வந்து ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கேருந்து ஒரு கவிதை தொகுப்பு எடுத்து படிக்கிறீங்க அப்படின்னு அவங்க வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறார். அப்போ அவர் வந்து அந்த ஆன்டி லைப்ரரி விஷயத்தை வந்து அப்படி சொல்கிறாரு. எனக்கு வந்து அது படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. உண்மை தானே. எனக்கு வந்து அப்போது பரவாயில்ல, நம்ம வந்து நம்ம மருந்து பெட்டியில் நிறைய வச்சுருக்கோம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அது ரொம்ப ஹாப்பியான, என்னோடய இந்த குற்ற உணர்ச்சியை குறைக்கிற மாதிரியான ஒரு கண்டென்ட்டாக அது இருந்துச்சு. அது ரொம்ப நல்ல விஷயமும் கூட கிட்டத்தட்ட. ஆனால் இன்றைக்கி நம்ம சோஷியல் ப்ரெஷரில் நிறைய புக்ஸ் வாங்க ஆரம்பிச்சிருக்கோம். நமக்கு தேவைப்படுது அப்படின்னு வைக்கிறது வேறு, இப்போ மருந்து பெட்டி மாதிரி அவர் சொன்ன மாதிரி நம்ம வேணுங்கிறத வாங்கி வைக்கிறது வேறு. பட் சோஷியல் ப்ரெஷரில் ஃபோமோவில் ஒரு புக்கை வாங்கி வாங்கி வைக்கிறதுன்றது இருக்குல்ல, அது வந்து எப்போவுமே காசுக்கு பிடிச்ச கேடு தான் உண்மையில். ஏன்னா நம்ம ரீடிங் வந்து மற்ற பழக்கங்கள் மாதிரி கிடையாது. அதுக்கு வந்து ரொம்ப ஹை லெவல் ஆஃப் எஃபர்ட் தேவைப்படும். உங்களுடைய கான்சன்ட்ரேஷனு, பார்வை, டைமு. நீங்கள் வந்து ஒரு படம் பார்க்க 2.5 மணி நேரம் தான் ஆகும். ஆனால் ஒரு புத்தகத்தை படிக்கிறதுக்கு உங்களுக்கு 5 மணி நேரம், 10 மணி நேரம்னு அப்படின்னு அதிகமான நேரம் தேவைப்படுது. அப்படிப்பட்ட ஒரு ஹேபிட்டை வந்து சும்மா காச்சும் நம்ம அப்படி பண்ணிட முடியாது. அப்போது அதை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்க்குறதுக்கான வழிகள் இருக்கணும் நம்மக்கிட்ட. நம்ம வளர்க்குறதுக்கு தயாராக இருக்கணும், நம்ம படிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். அப்போ தான் அந்த புக்குக்கு வேல்யூ இருக்கும். சும்மா வாங்கி வாங்கி அடுக்கி வைக்கிறதுனால ஒரு பயனும் இருக்காது. ரெண்டாவது, நமக்கு வந்து இப்போ தொடர்ச்சியாக பெனிஃபிட்ஸ் ஆஃப் ரீடிங் பற்றி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நிறைய பெனிஃபிட், அந்த புக்கை படிச்சிங்கன்னா இது கிடைக்கும், அந்த புக்கை படித்தா அது கிடைக்கும்னு நமக்கு சொல்லிகிட்டே இருக்கும்போது நமக்கு அதெல்லாம் படிக்கிறோம். நம்ம என்னடா அதை நம்ம ரொம்ப பின்தங்கிட்டோமோ அப்படிங்கிற அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையும், நம்ம இன்டலெக்சுவல் இல்லையோ அப்படிங்கிற சந்தேகமும் நம்மளை வந்து தொடர்ச்சியாக புத்தகங்கள் வாங்க வைக்குது. நீங்கள் நல்லா கவனிக்கணும், புத்தகம் படிக்க வைக்கல, வாங்க தான் வைக்குது. நம்ம புத்தகத்தை வாங்கிடுறோம். இப்போ டெக்கத்லானில் நான் சொல்லியிருக்கேன் முன்னாடி ஒரு எபிசோடில், டெக்கத்லானில் போய் எல்லா உடற்பயிற்சி கருவிகளையும் வாங்கிட்டாலே நம்ம ஆரோக்கியமான ஃபிட்டான ஆளாக மாறிட்டோம் அப்படின்ற எண்ணம் வர மாதிரி தான் நம்மளும் புக்கை வாங்கினோன்னே நமக்கு அந்த ஃபிட், நம்ம இன்டலெக்சுவல் ஆகிட்டோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்துடுது. ஆனால் இந்தியன் கண்டிஷன்ஸ் இருக்குல்ல, Indian working conditions, Indian family conditions, இது வந்து படிக்கிறதுக்கான சரியான சூழலை நமக்கு கொடுக்கறதே கிடையாது. ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் நம்ம வேலை பார்க்குறோம். இந்த 10 மணி நேரம் வேலை பார்க்குறதுன்றதே நம்மளை வந்து ரொம்ப டயர்டாக்கக்கூடியது. அதுக்கப்புறம் அதில் 2 மணி நேரம் 3 மணி நேரம் நம்ம ட்ராவல் பண்ணுறோம். அதுக்கு பிறகு வீட்டுக்கு வந்தால் வீட்டுக்கு நம்ம நேரம் செலவழிக்க வேண்டியிருக்கும். வீட்டுக்கு அப்படின்னு கொஞ்சம் நேரம் செலவழிக்க வேண்டியிருக்கும். நம்ம ஓய்வுக்குன்னு நிறைய நேரம் செலவழிக்க வேண்டியிருக்கும். கொஞ்சம் குடும்பத்துக்குன்னு நேரம் செலவழிக்க வேண்டியிருக்கும்னு நம்ம நேரம் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற நேரமோ என்ன சொல்கிறது, நேரம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு காலத்தில் நம்ம வந்து அவ்வளோ டயர்ட்னஸோட வீட்டுக்கு வந்து ஒரு 50 பக்கம் படிக்கிறதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவ்வளோ ஈஸி கிடையாது. நீங்கள் நாள் முழுக்க உட்காந்து மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து உட்காந்து படிக்கிறதுலாம் வாய்ப்பே இல்லை. நீங்கள் பாட்டுக்கு நெட்ஃப்ளிக்ஸை போட்டு ஏதாவது ஒரு நல்ல ஹாரர் த்ரில்லரோ இல்லை ரொமான்டிக் காமெடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசுக்கு இதமாக இருக்கும். உட்காந்து கண்ணுக்கு வந்து கொஞ்சம் ஓய்வு கொடுக்கலாம், நீங்கள் மூளைக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கலாம். அது பாட்டுக்கு என்னத்தையா ஓடிட்டுருக்கும், நீங்கள் பாட்டுக்கு பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது. புத்தகம் படிக்கிறதுன்றது நீங்கள் முழுமையாக அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க வேண்டியிருக்கும். அப்போது ரீடிங்கான ஒரு சூழலே நம்மக்கிட்ட இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம அதுக்காக அதை பற்றி நம்ம தாழ்வு மனப்பான்மையோ குற்ற உணர்ச்சியோ கொள்ள வேண்டியது கிடையாது. ஆனால் அதே சமயம் படிக்காமல் இருக்கிறதும் தவறு தான். ஸோ அதுக்கு என்ன வழி அப்படின்னு நம்ம பார்க்கணும். குறிப்பாக நம்ம வந்து வாசிப்பு பழக்கத்தை வந்து ஒரே நாளில் படபடான்னு, அதுவும் இன்றைக்கி இருக்கிற சூழலில் உருவாக்கிட முடியாது. அப்போது ஸ்லோவாக தான் அந்த பழக்கத்தை வந்து நம்ம உருவாக்கிக்கணும். ஏன் நம்ம வாசிக்கிறோம் அப்படிங்கிற கேள்வி முதல்ல முக்கியம். நம்ம வந்து எதுக்காக வாசிக்கிறோம்? என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வாசிக்கிறோமா, இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க வாசிக்கிறோமா, இல்லை நம்மளே ஒரு இலக்கியவாதி ஆகணும், ரைட்டர் ஆகணுன்றதுக்காக வாசிக்கிறோமா அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கு நீங்கள் தான் நேர்மையாக பதில் சொல்லணும். நான் இல்லை என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தான் வாசிக்க போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணால் என்டர்டெயின்மெண்ட்டுக்கான புக்கை மட்டும்தான் நீங்கள் வாசிக்கணும். அதை விட்டுட்டு நான் வந்து இந்திய பொருளாதாரமும் அமெரிக்க சிந்தனைகளும்லாம் படிச்சிங்கன்னா உங்களால் படிக்கவே முடியாது, ஒன்றுமே புரியாது. நான் வந்து கவிதைகளில் வந்து படிக்க போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா கவிதைகளோட ரொம்ப எளிமையான கவிதைகள்லேருந்து தொடங்கலாம். எடுத்தோடனேயுமே நீங்கள் வந்து நான் நகுலன் கவிதைகளை படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி போய் படிச்சிங்கன்னா என்ன இது ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்போது இந்த மாதிரியான ஒரு மனநிலை இருக்குல்ல, இது வந்து எதுக்காக நம்ம படிக்கிறோம் அப்படிங்கிறத நாம் முதல்ல முடிவு பண்ணிக்கணும். முதல்ல கில்ட்டில் வந்து ஒரு விஷயத்தை பண்ணக்கூடாது. கில்ட்டில் தாழ்வு மனப்பான்மையில் ஒரு விஷயத்தை பண்ணக்கூடாது. மற்றவங்களுக்காக அதை பண்ணுறது மாதிரி ஆகிடும். நமக்கு அந்த விஷயம் ரொம்ப பிடிச்சி அதை நம்ம பண்ணணும். உலகத்தில் எந்த வேலை வேணாலும் இருக்கலாம், எந்த விஷயம் வேணாலும் இருக்கலாம். படிக்கிறது மட்டும் கிடையாது, வாசிக்கிறது மட்டும் கிடையாது. உங்களுக்கு வந்து கில்ட்டில் ஒரு விஷயத்தை பண்ணுறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப நாளுக்கு பண்ணவே முடியாது. எனக்கு வந்து உடம்பு குண்டாக இருக்குது, நான் வந்து தினமும் வாக்கிங் போகிறேன், ஏன்னா எல்லோரும் என்னை வந்து மோசமாக நினைக்கிறாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் போனீங்கன்னா உங்களால் வாழ்க்கையில் அதை செய்யவே முடியாது தொடர்ச்சியாக. உங்களுக்கே அது பிடிக்கணும், உங்களுக்கு அது என்டர்டெயின் பண்ணணும், உங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் உங்களால் அதை கண்டினியூஸாக பண்ண முடியும். ரீடிங்கில் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வாசிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கணும். அப்போ பிடிச்சதை வாசிக்கணும்.
நம்ம வந்து நம்ம ஊரில் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ பிடிச்சதை வாசிக்கிறது இருக்குல்ல. நான் வந்து ராஜேஷ்குமார் நாவல் படிக்கிறேன், ரமணிச்சந்திரன் நாவல் படிக்கிறேன்னா உங்களை எல்லோரும் தாழ்வாக பார்ப்பாங்க. ஏ என்னடா இதை போய் படிச்சுட்டு இருக்கேன்னு. எனக்கு அதுதான்டா பிடிக்குது, நான் அதை படிச்சுட்டு போகிறேனே, என்னை விடுங்கடான்னு நம்ம வந்து அந்த இடத்துக்கு போகணும். நமக்கு விருப்பப்பட்டதை படிக்கணும். அது ரொம்ப சுமாரான புக்காக கூட இருக்கலாம். அதை பற்றியெல்லாம் Guilt ஆகிக்க தேவையில்லை. அப்படி தான் நம்ம வாசிப்பு பழக்கத்தை முதல்ல உருவாக்கிக்க முடியும். எடுத்தோடனேயுமே நீங்கள் உசைன் போல்ட் மாதிரி ஓட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஓட ஆரம்பித்து, வாக் பண்ண ஆரம்பித்து, ஓட ஆரம்பித்து, அதுக்கப்புறமா தான் உசைன் போல்ட் அளவுக்கு ரீச் பண்ணுறதுக்கான ஒரு பயணம்னு ஒன்று இருக்குல்ல. அதே மாதிரி தான் வாசிப்புலையும் ஆரம்பத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதை வாசிங்க. நான் ரொம்பன்னு அழுத்தி சொல்கிறதுக்கு அதுதான் ரீசன். சும்மா இது எல்லாரும் சொல்கிறாங்கன்றதுக்காக எதையும் வாசிக்காதீங்க. உங்களுக்கே அந்த புக்கு பிடிச்சிருக்கா அதை வாசிங்க. அடுத்தது இந்த புக்கை வாங்கி வாங்கி குவிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. அது அந்த டெக்னிக்கை வந்து நான் ஒரு 2 வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன். இதனால் என்ன ஆச்சுன்னா, நான் புத்தகங்கள் வாங்கி குவிக்கிறது அப்படியே நின்றுடுச்சு. எந்த புக்காக இருந்தாலும் எல்லா புக்கும் லைப்ரரியில் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு லைப்ரரி இருக்கும், இல்லை மாவட்ட லைப்ரரி இருக்கும். ஒரு லைப்ரரிஸ்க்கு போய் பழகுங்க. Use libraries. Libraries வந்து நம்மளோட செகண்ட் ஹோமாக மாற்றிக்கிட்டோம்னா, எனக்கு வந்து லைப்ரரி தான் செகண்ட் ஹோம். எனக்கு வந்து எப்போல்லாம் போர் அடிக்குதோ, எப்போல்லாம் கடுப்பாக இருக்கோ, எனக்குன்னு ஒரு ரூம் இருக்கிற மாதிரி நினச்சிட்டு நான் லைப்ரரிக்கு போயிடுவேன். அந்த லைப்ரரிக்குள்ளே போனோன்னே அப்பாடா நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகும். நான் பாட்டுக்கு ஏதோ ஒரு புக்கை எடுத்து ரேண்டமாக உட்காந்து படிக்க ஆரம்பிப்பேன். இந்த பழக்கம் இருக்குல்ல, இது என்னென்னா புத்தகம் வாங்குறத வந்து முதல்ல ஸ்டாப் பண்ணும். நம்ம வீட்டில் தான் நமக்கு புக்கு இருக்க, எல்லாம் அந்த புக்கு இருக்கும் கட்டாயம் அப்படின்னு நினச்சிட்டு நான் வாங்காமல் விட்டுருவேன். ரொம்ப இந்த புக்கு லைப்ரரியிலலாம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி புக் இருக்கும் பாருங்க, அதை மட்டும்தான் இப்போல்லாம் நான் வாங்குறது. ஸோ யூஸ் லைப்ரரி, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் கடைசியாக இதுதான் லாஸ்ட் பாயிண்ட்டு, முக்கியமான பாயிண்ட்டு என்னென்னா, உங்கள்கிட்ட என்னென்ன புக் இருக்குது அப்படிங்கிறத ஒரு பட்டியல் போடுங்க. உட்காந்து பொறுமையாக ஒரு ஒரு புக்காக எடுத்து பார்த்து ஒரு எக்ஸல் ஷீட்டில் பட்டியல் போடுங்க. மாதத்தில் ஒரு வாட்டியாச்சும் மொத்த புக்கையும் இறக்கி கீழே போட்டு தொடச்சி திருப்பி எடுத்து வைங்க. இது ரெண்டும் பண்ணும்போது என்ன ஆகும்னா, உங்கள்கிட்ட இவ்வளோ புக்கு இருக்குது, என்னென்ன புக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதை பார்க்கும்போது ஏதோ ஒரு புக்கு உங்களை பயங்கரமாக எக்ஸைட் பண்ணும். இந்த புக்கை எப்போவும் வாங்கியிருக்கோம், இதை படிக்காமல் இருக்கோமே, இதை படிக்கலாம் அப்படின்னு நமக்கு தோணும். இதன் மூலமாக நீங்கள் நிறைய புத்தகங்கள் வாசிக்க வாய்ப்பு கிடைக்கும். அந்த கில்ட்டும் கொஞ்சம் குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். லைப்ரரி போங்க, உங்களுக்கு பிடிச்ச புத்தகங்களை வாசிங்க, புத்தகங்களை கணக்கிடுங்க, உங்கள்கிட்ட என்னென்ன புக் இருக்குன்னு. அப்போ இந்த TSUNDOKU இதெல்லாம் வந்து உங்களை தொந்தரவு பண்ணாது.
நிறைய வாசிக்கிறதுக்கான ஒரு சின்ன வழி வந்து ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. இன்றைக்கி ஒரு மண்டே, இன்றைக்கி வந்து வாசிப்பை பற்றி பேசணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ எல்லாரும் இந்த வாரம் அட்லீஸ்ட் ஒரு புக்காவது படிங்க. புத்தக வாசிப்பு வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய அட்டென்ஷன், நம்ம அட்டென்ஷன் இருக்கு இல்லையா, அது வந்து சுருங்கிட்டே போகுது. 30 செகண்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கெல்லாம் நம்மளால் எதையும் 30 செகண்டுக்கு மேலே கவனித்து கேட்க முடியறதில்ல, பார்க்க முடியறதில்ல, படிக்க முடியறதில்ல. அந்த அட்டென்ஷனோட ஸ்பேனை அதிகப்படுத்துறதுக்கு நம்மக்கிட்ட இன்றைக்கி இருக்கக்கூடிய 2 டூலில் முக்கியமான டூல் வந்து ரீடிங், இன்னொன்று மெடிடேஷன். ஸோ இது ரெண்டையும் நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணுறதுக்கான மனநிலையை உருவாக்குறது ரொம்ப சிரமம். பட் ஆனால் புக் ரீடிங் நமக்கு ஈஸியாக பண்ண முடியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நிறைய புக்ஸ் படிங்க. வாங்கி வச்ச புக்ஸை கணக்கெடுத்து உட்காந்து வாசிங்க. இது வந்து உங்களுக்கு உங்களுடைய அட்டென்ஷன் ஸ்பேனை இன்க்ரீஸ் பண்ணணும். அட்டென்ஷன் ஸ்பேன் இன்க்ரீஸ் ஆகும்போது உங்கள் வேலையில் நீங்கள் நல்லா இன்னும் திறம்பட வேலை செய்ய முடியும். உங்கள் ரிலேஷன்ஷிப்ஸில் இன்னும் கவனமாக இருக்க முடியும். உங்கள் லைஃப் வந்து பெட்டராக மாறும். இன்றைக்கி இதுதான் நான் உங்களோடு பேச விரும்பிய டாபிக். உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு மறுபடியும் வேறொரு டாப்பிக்கோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மெட்ராஸ் மாங்க் அதிஷா. இது Neeye oli பாட்காஸ்ட். இது வரைக்கும் நம்ம பாட்காஸ்ட்டை சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபாலோ பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்துக்கங்க. நன்றி, வணக்கம்.